விளங்கி ஓதுறதுக்கு ஆனால் இப்பே உம்மத்திட்ட பழக்கம் இருக்குது குரானில் விளையாடுறது நான் ஒரு முறை யூரோப்புக்கு போகிறேன் நோம்புல ரமதானில் அபுதாபியில் ட்ரான்சிட் அப்போ எனக்கு வெளியே போகிறதுக்கு ஏர்லைன்ஸால் ஹோட்டல் தந்தாங்க நான் பேத்திருந்தேன் இப்போ கொஞ்சம் கூட்டாளி மாதிரி இருந்தாங்க அதே ஹோட்டலில் அவங்க அங்கே ஒர்க் பண்ணுறாங்க இப்போ நைட்டில் தங்கி காலையில் தான் ஃப்ளைட் அடுத்த ஃப்ளைட் இருக்குது அப்போ கேட்டாங்க நோம்பு டோம் தராவியை தொலை போகிறான்னு கேட்டாங்க அப்போ கட்டாயம் போகணும் இப்போ எங்கே போகிற தராவிய தொலை இப்போ நான் சொன்னேன் அவசரமாக கொஞ்சம் வேகமாக தொழுகிற பள்ளி ஒன்றுக்கு போனால் நல்லம் தொழுகிட்டு ரெஸ்ட் அடிக்கணும் நாளை காலைல சுபகளை பயணம் இருக்குது சரி அப்போ போகும்போது போனோம் அங்கே போய் பார்த்தா இஷாவுக்கு இன்னும் பாங்க சொல்ல இல்லை டைம் இருக்குது ஆனால் பள்ளி உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாகவே வெளியே காப்பாட்டெல்லாம் போட்டு எப்படி க்ரௌடு சும்மா செல்லி வச்ச க்ரௌடு இப்போ நான் நினச்சேன் மாஷாலாம் நல்ல ஒரு இமாம் இனிமையான கிராத்தாக இருக்கும் அவசரமாக தொழில் அழைக்கிறதுனால தான் பெரிய க்ரௌட் இருக்குன்னு சொல்லி ஈஷாவுக்கு பாங்க சொல்லி இமாம் ஈஷாவுக்கு பாங்க சொல்லி மாசின் முடிச்சல்ல நிச்சயமாக அங்குள்ள யாரும் துவா உதிக்க மாட்டாங்க அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அது காமத்து இசலாம் வந்துட்டு எதுக்கு மிஷாவுக்கு இஷாவே தொழுவிச்சாச்சு இஷாவும் மாஷா அல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மோபல இஷா தொழுக முடிச்சு தொழுக முடிஞ்சிட்டு ஆரம்பித்தார் சுண்ண தொண்ணும் இல்லை இது நேரம் எது தராவி முதல் ரகத்துலேயும் குல்வல்லாவாது ரெண்டரைக்கத்துலேயும் குல்வல்லா ஆகாது வேற ஒன்றும் இல்லை அப்போ அப்படி இருவரக்காத்து தொழுதாரு சரி அதில் கிட்டத்தட்ட நான் நம்புறதுக்கு ரெண்டு ரக்காத்து தொழுகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் குறைவு ஆச்சரியம் என்ன தெரியுமா இந்த தொழுகையில மரபி எட்டரை காத்து விட்டு போற இதுலயே வெற்ற காத்து தரா வெற்ற காத்தானே பெரிய கூட்டம் போறாங்க வெற்ற காத்து இது யாரைய மாத்திரத்துக்கு அவன் நான் ரெண்டரை காத்தொழு நிப்பாட்டன் இதை தொழுது பாவத்தாலே அடுத்த தொலாமீர நல்லாமு சொல்லி மிஸ்யூஸ் பண்ண வானம் கொஞ்சமா ஷைங்கோ கொல்ட்டியா சைங்கோ எப்படி செய்ங்கோ எப்படி கொஞ்சமா செய்ங்கோ கொல்ட்டியா சைங்கோ அமல் என்று அமல் நிறுக்கிறான் சொல்லுங்க கோபம் அல்லாடத்தில் நாளை தயாமத்தில் அமல் நெருப்பான அமல் என்னவான் அல்லா சுவானத்திலாம் பேசுங்களேன் நிற்கப்படும் குரான்ல எங்கேயும் சொல்லப்பட்டில் உங்களை அமல் என்னப்படும் என்று சொல்லி உங்களோட அமல் அல்லாஹ என்று இல்ல உங்க அமல் என்ன செய்வான் சில மக்களுடைய அமல் பஞ்சு மாதிரி இருக்கும் பஞ்சு பெரிய ரெண்டு டுவெல் டன் பஞ்சு எப்படி நீங்க ரெண்டில் ஒரு இரும்பு கொன்ற தேவையில்லை அதுக்கு ரெண்டில் ஒரு இரும்பு தேவையில்லை தேவைப்படும் ரெண்டு பார் போதும் ரெண்டு பார் இரும்பு போதும் ரெண்டு துண்டு இரும்ப கொண்டு வச்சா அது அப்படியே கீழே பயிர் இதே மாதிரி தான் சொன்னாங்க சல்லம் நீங்க முழு உலகத்தையும் தர்மம் கொடுத்துருப்பீங்க நீங்க முழு உலகத்தையும் சதக்கா செஞ்சுருப்பீங்க ஏண்ட சகாபாக்கள் தண்டை கையால் அள்ளி கொடுத்த ஒரு துளி கோதுமை ஒரு அள்ளி கோதுமைக்கு ஈக்குவலாக மாட்டாது அது இரும்பு நீங்க கொடுக்கறது என்ன பஞ்சு மாதிரி நீங்க கொடுக்கறது பஞ்சி மாதிரி அமலை பாரமாட்டும்போ அமலை பாரமாக்கும்போ அமல் பாரமாகணும் நல்ல வேட் அது பஞ்சு மாதிரி இந்த வேடு இல்லை நாளைய கையாமத்தில் அமல் எண்ணப்பட மாட்டாது அமல் நிறுக்கப்படும் அல் வதுனு யோம இது நில் ஹக் நாளையோ கையாமத்தில் உங்களோட அமல் நிறுக்கப்படும் ോ യുടേ തെല്ലി പാറമില്ലേ അല്ലാവിക്ക് கயாமத்தில் அமல்கள் நிறுக்கப்படக்கூடிய தராசிக்கு ரொம்ப கனமாக இருக்கும் பாரமாக இருக்கும் ஹபீஸ்ல வந்து அமல் நிறுக்கப்படும் அமலை கொல்ட்டியா செய்வோம் அமலை பாரமாக்க ரெண்டு விஷயம் வேணும் அமல பாரமாக்க எத்தனை விஷயம் வேணும் வாழ்க்கை அமைச்சு இந்த அமல் பாரமாகறதுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படும் ஒன்று அமலுக்கு முந்தி இல்மு தேவைப்படும் என்ன வரும் അമലക്ക് എന്നെ വരും മു അമൽ എപ്പി ചെയ്യണം ഇപ്പൊ എന്തി ചെയ്യണം ഹജ്ജിക്കും പുതിയ ഉമ്മക്കും സുഖം ഇല്ല ഹജ്ജിക്ക് പോണ ഉമ്മക്ക് യാറും ഇല്ല എന്റെ ഉമ്മ തനിച്ചിടുവാ ஏன் உம்மாவை மருந்தையை கூட்டிக் கொண்டு பேர்த்து அவடை அவடை அவளை டயலிசிஸ் பண்ணி அவடை கிட்னி ப்ராப்ளத்துக்குரிய மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து அவ டேக் ஏ பண்ணுறதுக்கு குடும்பத்தில் யாரும் இல்லை நான் மட்டும்தான் பொறுப்பு ஹஜ்ஜி இருக்குது இப்போ இதை முந்தி செய்யணும் இப்போ இல்மு தேவைப்படும் இப்போ அவங்களோட அறிவல்ல இல்மு மாறுக்க இல்மு தேவைப்படும் இப்போ இதை உட்படுத்துறது ஒரு அமல் எப்படி செய்யணும் ஒரு அமல் எப்படி செய்யோணும் அமலை பாரமாக்கிறதுக்கு இல்மு வேணும் முதலாவது ரெண்டாவது அமல் செய்யக்குள்ள அல்லாவுடைய தியானம் வேணும் அஹுடைய தியானம் இதுக்குத்தான் நாங்கள் சொல்லுவோம் இல்மோ சிக்கர் என்பதாக இல்ம என்று சொன்னா ஒரு அமலுடைய அமலை செய்யறதுக்கு முன்னால அமலை செய்யும் பொழுது எப்படி செய்யணும் என்ற இல்லை அமலை பாரமாக்குறதுக்கு அல்லாஹுடைய தியானத்தை கொண்டு வாங்க அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லாஹ் என்ற பேச்சைக் கேட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற அசைவுகளை அல்லா நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான் என்றத்தை கொண்டு வாங்க அமல் பாரமாக